பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறார் நம்ம stalin. யாருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாரு? ஆட்கள் எந்த தலைவருக்கு சொல்கிறாரு? தலைவருக்கெல்லாம் இல்லை, அவங்க கட்சி பத்திரிக்கை முரசொலிக்கு பிறந்த நாள் வாழ்த்து ட்விட்டரில் சொல்கிறார். எவனோ எழுதி கொடுத்துருக்கான் ஒரு பத்திரிக்கைக்கு. என்னென்னா, இப்போ அது முரசொலிக்கு இன்னைக்கு பிறந்த நாள், பல சாதனைகள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காரு. முரசொலி அவன் படிக்கிறான். தமிழ்நாடு பூரா எடுத்தால் ஆயிரம் பேர் கூட படிக்க மாட்டான். நான் தான் சொன்னேன்ல, டாய்லெட் பேப்பரு, குழந்தைங்க டாய்லெட் போனால் அதை எடுப்பது உபயோ அதை எடுப்பதற்காக திமுக காரர்கள் உபயோகிக்கும் பேப்பரு அதுதான். உங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது வர்றவன் போகிறவன் மாவட்ட செயலாளர்கிட்டலாம் முரசொலி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்க சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கன்னு தொலைச்சி எடுத்து அவன் திட்டிட்டு திட்டிட்டு இவரை பார்க்குறதுக்கே பயப்படுவான், முரசொலியை நம்ம தலையில் கட்டுவாருன்னு. ஒரு வருஷம் சந்தா ஒரு வருஷம் சந்தான்னு வாங்கி இதை நடத்திக்கிட்டு இருந்தார். முரசொலி பத்திரிகை வந்து ஒரு தரம் நிறைந்த தரமுள்ள பத்திரிகையா? முரசொலி பத்திரிகை வெக்கம் இல்லாமல் பிறந்த நாள் சொல்கிறீங்களே, முரசொலி கதை தெரியும்ல? முரசொலியே பஞ்சம நிலத்தில் கட்டப்பட்டது, பட்டியலினத்து மக்களுடைய நிலத்தில் வந்து கட்டப்பட்டது. ஆரம்பமே ஃப்ராடு. சரி, நிலத்தை தான் அப்படி வாங்கினீங்க, பில்டிங் எப்படி கட்டினீங்க? stalin உக்கு தெரியாது. அப்போல்லாம் அவர் நியூ காலேஜு பிரசிடென்சி காலேஜில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தார். நான் சொல்கிறது நடக்கும்போது எப்படி வாங்கினாங்க, எப்படி கட்டடம் கட்டினாங்க தெரியுமா stalin உங்களுக்கு? பஞ்சமி நிலத்தில் வீராணம் திட்டம்னு போட்டார் உங்கள் அப்பா. வீராணம் திட்டம்னு போட்ட உடனே கம்பெனி அந்த வீராணத்தை, வீராணம் தண்ணியை த இந்திய சென்னைக்கு கொண்டு வரணும் குழாய்கள் மூலமாக, இரும்பு குழாய்கள் இல்லை, சிமெண்ட் குழாய்கள் மூலமாக. எப்படிடா அடிக்கலான்னு போட்டார். பணம் அடிக்கிறதுக்கு என்னடா வழி? அப்போ நிறையா கம்பெனிங்க டெண்டர் கொடுத்தான். இப்போ சத்யநாராயணா பிரதர்ஸ்னு ஒரு குரூப், சத்யநாராயணா, அவங்க வந்து டெண்டர் கொடுத்தவங்ககிட்ட அவர் ரகசியமாக பேசினார் கருணாநிதி. என்ன பேசினார்? உனக்கே கான்ட்ராக்ட் கொடுத்துட்றேன், நீ சிமெண்ட் குழாயை வச்சு தண்ணி போ இது பண்ணிடு, உனக்கே கொடுத்துட்றேன். ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன? முர முரசு இந்த முரசொலிக்கு ஒரு இடம் வாங்கியிருக்கோம், அதில் பெரிய கட்டிடம் கட்டணும் முரசொலிக்கு, அதுக்கான செலவு பூரா நீயே கட்டிடம் கட்டி கொடுத்துடணும். அது சரி, என்ன பண்ணுறது, அவனும் சரின்ட்டான். அடுத்தது இருபத்தி ஏழு லட்சம் எனக்கு நீ கொடுக்கணும், அதை ஏழு இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு. பாவம் அந்த ஆந்திராவில் இருந்தவங்க சத்யநாராயணா பிரதர்ஸ் புருஷோத்தமன் அப்படிங்கிற ஒரு மூலமாக கருணாநிதிகிட்ட பேசினான். ஒரு சிக்னல் கொடுத்துட்டார்.
அப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா முரசொலி இதுக்கு வந்து கல் மண் சிமெண்ட்டு வாங்கி கட்டி கொடுத்தாங்க. அப்போ அப்போ செலவு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா. எழுபத்தி நான் சொல்கிறது எழுபத்தஞ்சி எழுபத்தாறில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா முரசொலி கட்டிடம் லஞ்ச பணத்தில் கட்டது கட்டப்பட்டது. அதுக்கு ஒரு பிறந்த நாள் இது வந்து ஒரு கேடான்னு கேட்குறேன். அதுக்கெல்லாம் பிறந்த நாள் வாழ்த்து நீங்கள் சொல்லலாமா? லஞ்ச பணத்தில் கட்டிடம் கட்டப்பட்டது, பட்டியலினத்து மக்களின் ப நிலத்தை எடுக்கப்பட்டு அதில் கட்டப்பட்டது. அடுத்தது மூணாவது இருபத்தி ஏழு லட்சம் ஏழு இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்தாங்க. கொடுத்தா கருணாநிதி டிஸ்மிஸ் ஆகிட்டார். இருபத்தி ஏழு லட்சம் கொடுத்தான் இல்லை புருஷோத்தமன். கருணாநிதிட்ட வந்து பணத்தை திருப்பி கேட்டான். சரி, கட்டடம் கட்டி கொடுத்துட்டோம் முரசொலிக்கு, அதை இடிக்க முடியாது, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இருபத்தி ஏழு லட்சம் ஏழு இன்ஸ்டால்மெண்ட்டு கொடுத்தோமே அதை திருப்பி கொடுங்க. இவர் அதெல்லாம் முடியாது. கடைசி அந்த கம்பெனி கான்ட்ராக்ட் எடுத்த கம்பெனியில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டார் பணம் இல்லாமல். இப்படிப்பட்டது அத்தியாயம் உள்ளது தான் முரசொலி கட்டடம். லஞ்ச பணத்திலே கட்டப்பட்டது. எல்லாமே எல்லா இதையுமே வந்து மனசாட்சிக்கு எதிராக பணத்தை வாங்கிட்டு கொடுக்கவே இல்லை. இப்படிப்பட்ட முரசொலிக்கு வாழ்த்து செய்தி பிறந்த நாள் செய்தி ஒரு கேடாங்கிறது தான் இவருக்கு இவருக்கு சொல்கிறேன் நம்ம ஸ்டாலினுக்கு. எவையா படிக்கிறான் அந்த பத்திரிகையை? உன் திமுக காரனே படிக்கிறது இல்லை. அன்பு உடன்பிறப்பேன்னு கவிதை எழுதுவார் உங்கள் அப்பா. அந்த கவிதை டார்ச்சர் தாங்காமையே ஒரு திமுக காரன் அந்த உடன்பிறப்பே கவிதை படிக்க மாட்டான். அப்பெல்லாம் ட்ரெண்டு மாறி போச்சு. எழுபத்தாறுக்கு அப்புறம்லாம் ட்ரெண்டு மாறி போச்சு. ஐம்பதுகளில் அவர் கதவசனம் எழுதும்போது எழுதிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எல்லாம் போயிடுச்சு. ஒருவனும் படிப்பதில்லை. யாரும் அது அது டாய்லெட் பேப்பராகத்தான் உபயோகப்படுத்துகிறது. ஒரு டாய்லெட் பத்திரிகைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா stalin அப்படிங்கிறத ஒரு முரசொலி பிறந்த நாள் வாழ்த்துக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய பதில் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது இந்த கம்பர் விழாவில் stalin போயிருக்கார். அவரை வந்து வாழ்த்தி பேசுகிறாரு இந்த ஜெகத் ரட்சகன். எந்த ஜெகத் ரட்சகன்? இந்த பிணாரையிலெல்லாம் போய் பத்து கோடி எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அப்படியே கை கட்டி நின்னுனாரு. கை கால் தான் நடுங்கி போய் இன்கம் டேக்ஸ்காரங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நின்னார்ல, அந்த ஜெகத் ரட்சகன் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு எம்ஜிஆர் போன உடனே அவருக்கு துரோகம் செய்து கருணாநிதியின் பக்கம் போய் மிகப்பெரிய உலக மகா பணக்காரர் ஆகணும்னு நினச்சி இந்தியாவில் பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் பேசுகிறார். ராமருக்கு பதினாறு குணங்களாம், ஆனால் ஸ்டாலினுக்கு பத்தொம்போது குணங்களாம். இது என்னத்தை பண்ணுறது? ராமர் என்னையா பண்ணார்? உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு உங்களுக்கு ஒப்பீடு பண்ணுறதுக்கு வேறு ஆள் கிடைக்கலையா? உங்கள் லட்சணத்துக்கெல்லாம் ராமருக்கு போகணுமா? பத்தொம்போது குணமா ஸ்டாலினுக்கு, இப்போ இவருக்கு பதினாறு குணமா யாருக்கு? ராமருக்கு.
ராமனுக்கு பதினாறு குணங்கள் தான், எங்க தளபதிக்கு பத்தொன்பது குணங்கள்.
கருணா ஸ்டாலினுக்கு எத்தனை குணங்கள்ங்கிறது எங்களுக்கு தெரியும். எத்தனையோ வழக்குகளை பார்த்த விஷயம் எனக்கு தெரியும். இப்படிலாம் பேசுனீங்கன்னா எங்களுக்கெல்லாம் இப்போ வயிற்றுச்சல் இருக்காதா?
ராமருக்கு பத்தொ பதினாறு குணங்களா, stalin உக்கு பத்தொம்போது குணங்களாம். அவரும் அதை கேட்டுக்கிட்டே இருக்காரு பேசாமல். ஏ இப்படிலாம் அநியாயமாக பேசாதீங்கன்னு தனியாக கூப்பிட்டு சொல்ல வேணாமா? எத்தனை கதைகள் இருக்கு உங்களை பற்றியெல்லாம். சரி, அதை விட்டுட்டார். அப்புறம் stalin ஐ வந்து இது பண்ணுறாரு. அவர் வந்து விபூதி பூசாத சைவராம். யார்? stalin.
தளபதி அவர்கள் திருநீறு பூசாத சைவர், திரு திருமணம் சாத்தாத வைணவர், கைலி கட்டாத இஸ்லாமியர், சிலுவை அணியாத கிறிஸ்தவர், எல்லா மதமும் சம்மதம் என்று தமிழ்நாட்டை பூக்காடாக ஆக்கி கொண்டிருக்கிற தங்க தலைவர் இங்கே வந்திருக்கிறார்.
stalin விபூதி பூச மாட்டாருன்னு யார் சொன்னால்? ஜெகத்ரட்சகன் உங்களுக்கு தான் சொல்கிறேன். stalin ஓட அறுபதாம் கல்யாணம் வந்தது. திருக்கடையூருக்கு அவரும் ஒரு மனைவியும் போனாங்க. எப்படி பணிவாக சாமி கும்பிட்டு விபூதி போட்டாருங்கிற வீடியோ காமிக்கவா உங்களுக்கு? எப்படி ஐயருங்க உங்கள் பிராம மந்தனர்கள் வந்து இந்த பூஜையெல்லாம் தொட்டு கும்பிட்டு விபூதி பூசினாருன்னு உங்களுக்கு தெரியாது? எங்கிட்ட வீடியோ இருக்க காமிக்கிறோம். அப்புறம் எப்படி விபூதி பூசாத சைவருங்கிறீங்க? பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு போகும்போது தான் விபூதியை வாங்கிட்டு கீழே கொட்டினார். அதிகம் கொட்டினாருன்னா அவர் இவங்களை பூரா வந்து நீசர்கள்னு சொன்னார். அதுக்கு அர்த்தமே வேறு. ஏன்னா இவங்களை பூரா போடா வாடான்னு தான் பேசுவார். அண்ணாதுரை, கருணாநிதி எல்லாம். கருணாநிதியெல்லாம் முன்னேறே போய் நிற்க மாட்டார், பழைய கதை அப்படி. அதனால முத்துராமலிங்கத்தேவர்னா இந்த திராவிட கூட்டம் பூரா பிடிக்காது. ஏன்னா ஈவர் அவர் தாடி வெட்டுடான்னார், ஈவர தாடியை. அதனால் இந்த கூட்டம் பூரா நம்மளை ஈசு இது நீசர்கள்னு சொல்லிட்டாருப்பான்ட்டு அங்கே போகும்போது மட்டும்தான் விபூதியை கீழே கொட்டினார். திருக்குடையூருக்கு போகும்போது விபூதி பூசினார். அப்போ விபூதி பூசாத சைவர்னு எப்படி போடுவீங்க சொல்லுவீங்க? நாமம் போடாத வைணவரா? நாமமாக திருப்பதி கோயில் கயிறையே கையில் கட்டிக்கிட்டாரு பதவி ஏற்கிற அன்னைக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் இருந்து இந்த பிரசாதத்தை எடுத்துட்டு கயிறை கட்டிக்கிட்டார். அப்புறம் இந்த நாமம் போடாத வைணவரான். பொருத்தமாக பேசணும்ல. கைலி கட்டாத இஸ்லாமியரான். கைலி கட்டலாம் இஸ்லாமியரா? ஏன் நோன்பு போகும்போது குல்லா வச்சுருக்காரு அவர். குல்லா வைக்காத இஸ்லாமியர்னு சொல்லி பாருங்களேன். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நடிப்பார். குல்லா போட்டார். அதுக்கடுத்ததுக்கு கிறிஸ்தவருக்கு சொல்கிறாங்க சிலுவை அணியாத கிறிஸ்தவரான். ஏன் அவங்க த பையன்தான் சொல்கிறாரு, நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்ங்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? stalin உம் கிறிஸ்தவர்னு தான் அர்த்தம். அது என்ன சிலுவை அணியாத கிறிஸ்தவர்? உங்கள் பொழப்பு வேணும்னா இப்படியாயா வெக்கம் இல்லாமல் கேவலமாக ஒருத்தர் இவங்களை வந்து மனசாட்சி இல்லாமல் புகழ்வீங்க. வேறு வேலை போய் பாருங்கள். எத்தனை கோடி சம்பாதிச்சுட்டு தன்மான சுயமரியாதைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா? காரி துப்புவானே, நாலு பேர் நம்மளை அசிங்கமாக பேசுவானே. புகழ் புகழ் ஒருத்தரை புகழ்வதற்கும் ஒரு வரமுறை இல்லையா? கொஞ்சமாச்சும் அவர்கள் பொருத்தமாக இருக்க வேண்டாமா? நீங்கள் சொல்கிற புகழ்ச்சிக்கு பொருத்தமாக இருக்க வேண்டாமா? எத்தனை வழக்குகள் இல்லையா மாட்டினாரு? அண்ணா நகர் ரமேஷுடைய தற்கொலையிலிருந்து சாதிக் பாட்சா கொலை வழக்கு மேலே அவள் மேலே பல குற்றச்சாட்டுகள் உண்டு. அவரை போய் ராமரோட ஒப்பிட்டுக்கிட்டு ராமருக்கு பதினாறு குணம், இவருக்கு பதின பத்தொம்போது குணம்னு இப்படியெல்லாம் பேசுனா கொஞ்சமாச்சும் உங்களுக்கு கேவலமா இல்லையா? உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? மனசாட்சி உறுத்தலையா? அப்படிங்கிறது தான் கேட்க முடியும். வேறு இந்த கூட்டத்தை என்னத்தை கேட்கறது? எல்லா கேள்வியும் கேட்டாச்சு.